காலில் காலில் வந்துட்டுவான். இன்னொரு தரம். காமாட்சி அம்மன் ஒரு சாமி வருது, எங்கடா இருக்கு? வீரனாறு ஒரு ஓரத்துல காமாட்சி. கால் ஒன்று வரலாம். உன் பிள்ளையனுடைய மாங்கல்யத்தில் சில தடைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்பொழுது 1.75 ஆண்டுகளாக கடின முயற்சிகள் நடக்கு. ஆனா அதுல எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. இதுக்கு கிரகங்கள் காரணமா இருக்குமோன்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்தா கிரக தோஷமெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆனா அதுல ஜெயிக்க முடியல. இதுக்கு வேற என்ன பரிகாரம் உண்டுங்கிறது ஒரு பக்கமும், நம்ம நினைச்சபடி நடக்குமா நடக்காதாங்கிற குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா? கால் ஒன்று வரலாம். பட்டுக்கோட்டை இருக்காளா? மண்ணால சோறு போட்டிருக்கு, என்னன்னு கேட்போம். உன்னுடைய வீட்டு எல்லைக்கு நான் போய்கிட்டு இருக்கும் பொழுது வலது பக்கத்துல பழைய காலத்து மண்ணு சுவர்கள்லாம் இருக்கு, இருக்குல்லப்பா. அந்த எல்லையில போய் பார்த்தேன், ஆதி காலத்துல கும்பிட்ட மாரியம்மா ஒரு பக்கம் இருக்கான். ஆனா இப்போ உன் பிள்ளையனுடைய கிரகங்கள்ல கல்யாணம் நடக்கக்கூடிய நிலைமை ஆவணி வர பொறுமையா இருக்கணும். உன் வீட்டுல ஒரு பொம்பளைக்கு கொஞ்சம் உடல்நிலைகளும் கொஞ்சம் சரியில்லாம பாதிக்கப்பட்டிருக்கான். இதுக்கெல்லாம் வேற எதுவும் தகடு தகடு வச்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். வச்சது உண்மைதான், மாத்தி தாரேன், காப்பாத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம்
நடத்தி தாரேன். உடன் பிறந்தோர்களை நம்பாத. இந்தா அப்படி நல்லா இருக்கு, வெற்றி உண்டு. இந்தாப்பா, பணம் வேண்டாமா? கருப்பசாமி பட்டுக்கோட்டை. அப்படியா அப்படியா, கேட்டு பார்க்குறேன். வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? என்னடா வீடு? கால் வந்துட்டுவான். இன்னொரு தரம். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா. அந்த காலத்து பாட்டுடா, சும்மா நினைக்காத, பக்கத்துல வா. வீட்டில் எல்லாருக்கும் கண்ணெல்லாம் சரியா தெரியுதா? ம், யாருக்கு தெரியல? உனக்கு. அதான் ஒளி படைத்த கண்ணினாய் வா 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 மங்குது அப்பப்போ. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமுறை யாரு?
பாஸ்போர்ட் எடுத்தியா? இருக்கா? தொலைஞ்சு போச்சா? பத்திரமா வைக்கலையாம்னா? கால் வந்துட்டு வா. முட்டா பேரா இருக்கியே, உன்னை எப்படி காப்பாற்ற போறேனா? என்னப்பா உடல்நிலை?
பையன் ஆக்சிடென்ட்
எந்த பக்கம் பாதிப்பு?
இந்த மிக்சி.
கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்திய?
நானும் அந்த அடுத்த பார்த்தாரு அவரும்.
கால் வந்துட்டு வா. என்னம்மா நிறையா? அம்மா பேசாமல் இருக்கணும், கூப்பிட்டா தான் வரணும். அது வரையும் மன அமைதி விட்டு இருக்க வேண்டும். சரியா? யார் அது?
மச்சான், அந்த பையனோட மாமா,
உங்க பையனுடைய
பையனோட மாமா.
மாமன் மாமியார்கள், பெண் கொடுத்தவங்க, சம்மந்தக்காரங்க.
ஆ ம்.
அவருக்கு சாமி கேட்டாச்சுல அப்படின்னு எப்படி வருவார்?
நம்ம பையனுக்கு கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் வந்தால் ஒரு பொண்ணுக்கு கேட்டார். பையனுக்கு நம்ம தான் கொடுத்தாரு.
கால் வந்துட்டாங்க. அவருக்கு இவனுக்கு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பேசி பிரயோஜனம் இல்லை. கேட்குற வரத்தை நம்ம கொடுத்துருவோம், நடக்க வச்சிருவோம். என்ன வேணும்?
பையன் நல்லா இருந்தான்.
பையன் எங்கப்பா இருக்கான்? உன் மருமகனா? உன் பிள்ளைய கட்டியிருக்கானா?
இல்லை, கல்யாணம்லாம் பண்ணல, வயசு கம்மி, சின்ன பையன். 35 40 நாளாச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கான். கண்ணு எதுவுமே பேசாமல் இருக்கான்.
பேச மாட்டான். கண்ணை முடிக்கா. அவன் இருக்க இடத்துக்கு நான் போயிட்டு வரேன். கொஞ்சம் எங்கே தள்ளிடுங்க. நல்லா கண்ணை முடிக்காப்பா. சரி, கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, 15 நாளையில் உற்சாகமாக உயிரோட்டமாக எந்திரிச்சு வர வைக்க. எந்த ஆபத்தும் வராது, எல்லா புலன்களும் இயங்கும். வெற்றியாக்கி தர. உயிர் கண்டம் இல்லை. 40 நாள் கால அவகாசம் இருக்கானா, சூதானமாக காப்பாற்றிக்கணும். வெற்றியாக்கி தர.
நான் வெளிநாடு இருக்கேன்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. இந்த குழப்பமான மனநிலையில் வேற செய்தி வர வேண்டாம். இதையே தீர்த்து தெளிவு பண்ணிட்டு பேசுவோம். ஓகே. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி வாங்க. பாண்டிச்சேரி.
நீல கடலின் எந்த ஊர் பாண்டிச்சேரி? கடலூர். கடலூர்.
நீங்காவெனினும் காவியமே. உட்காரலாம். கட்டி கொடுத்தாச்சா பிள்ளைய?
பெரும்பதி.
இப்ப அவங்க வாழ்க்கைக்குள்ள மன வருத்தமும் பிரிவும் பிரச்சனையும் உள் மனசுக்குள்ள இருக்கு. அந்த வாழ்க்கை பிரியாம நல்ல உயர்வா வாழ வச்சு தந்தா போதுமா? அதுக்கு யாரு காரணம்ங்கிறத பார்த்து அவங்கள ஆஃப் பண்ணிட்டா சரியாயிருவாங்கல்ல? நான் ஆஃப் பண்ணி தரேன். அவங்க ஏன் அப்படி சொல்லுதுன்னு தெரியுமா உனக்கு? நீ உன்னை கூப்பிடுறதுக்கு முன்னால ஒரு பாட்டு பாடினே. என்ன பாட்டு பாடினேன்? நீலக்கடலின் ஓரத்தில் நீங்காவெனினும் காவியம்மா. என்ன படத்துல நிறைய பண நஷ்டங்கள், மத வேதனை அடைந்த மகன். கால் வந்துவா. உனக்கும் பாண்டிச்சேரியா? உனக்கு பாண்டிச்சேரியா? என்ன கடலூர்னு கூப்பிட தெரியாதா எனக்கு? உனக்கு பாண்டிச்சேரியில் எங்கடா?
முத்தல் அரியாங்குப்பம்
இன்னொரு தடவை கால் விட்டுவா. ஒரு ஆரோவில் எங்க இருக்கு? ஆரோவில் உங்களுக்கு உன் இடத்துக்கு போற வழியிலேயே முதல்ல அந்த அதை தாண்டி தான் உங்க இடத்துக்கு வரணுமா?
கார்னர்ல அந்த பக்கத்துலேருந்து வரும்போது, சென்னையிலேருந்து வரும்போது ஆரோவில் தாண்டி வரும்.
வரும்பொழுது உங்க ஆரோவில தாண்டி வரணும். இன்னொரு தடவை கால் உண்டு. நான் பிளைன்ல போய்கிட்டு இருக்கேன், நீ போவீங்க? 3 ஆண்டு காலங்களாக இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பணங்களை இழந்து வேதனை அடைஞ்சிருக்க. உண்மையா இல்லையா? இப்போ மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற நிலைமையில லாக் ஆயிருக்க. இதுக்கு உனக்கு வர வேண்டிய பணம் வரணும். வந்தாச்சுன்னா நீ தீர்த்துருவ. அப்படி இல்லைன்னா புதுமையா ஒரு லோனவாது உருவாக்கலாம்னு கடும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. அது அமையாத துன்பம் நடக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துருவான். அதனால சகோதரத்துவமா ஒரு லேடியுடைய உதவி உனக்கு கிடைக்கும். நாகரிகமான வார்த்தையை நான் பேசுறேன் பாத்தியா? சகோதரத்துவமா ஒரு லேடியுடைய உதவி உனக்கு கிடைக்கும். அந்த உதவியை வச்சு உனக்கு அமௌண்ட்டும் கிடைக்கும். அவங்கள வச்சு நீ தொழிலையும் கொஞ்சம் ஓட்டிக்கலாம், வெற்றியாக்கி தரேன். வெளிநாடு சம்பந்தமா ஒரு ப்ராஜெக்ட் போடணும்னு சொல்லி ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆட்கள் அமைய மாட்டேங்காங்க, மிஷினரிஸ் அமைய மாட்டேங்குது, பெரிய நச்சா இருக்கு. அதுக்கு ஒரு இடமும் அதுக்குரிய திங்ஸும் தந்தா ஜெயிச்சிடலாம்ல. கால் வந்துவான். அந்த ப்ராஜெக்ட் பாண்டிச்சேரி மெயின் சிட்டிக்குள்ள அமையும்.
மெயின் சிட்டிக்குள்ள அமையும். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரர்களுடைய சிற நட்புகள் உனக்கு உதவியாக இருக்கும். அந்த நட்பு தான் நான் முதலில் சொன்ன நட்பு, புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
அதில் உனக்கு ஹெல்ப் கிடைக்கும், அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த தொழிலை நம்ம ஆரம்பிப்போம். இப்போ இருக்கக்கூடிய கடனை உனக்கு தீர்த்து தரணும்.
வழக்கு.
அந்த வழக்கினுடைய வெற்றியை போய் பார்த்தேன். இன்னொரு 2 மாதம் டைம் இருக்கு. அது ஒரு பெரிய விஷயமா நடக்காது. கொஞ்சம் போய் பார்த்தேன், கொஞ்சம் பெரிய ஆட்கள்லாம் அதில் கொஞ்சம் தலையிட்ட மாதிரி ஒரு குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்கள வச்சே பேஸ் பண்ணிக்கலாமான்னு பார்த்தேன், முடியலை. ஆனால் ஆகாய வீதியில் அந்த கணக்கெல்லாம் போகுது. அப்படின்னு என்ன அர்த்தம்டா? ஆகாய வீதியில் அந்த கணக்கெல்லாம் போனால் வயர்லெஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணியா
ஃபோனில் ஃபாரின் வயலில் வெளிநாட்டுக்கு மூலியமாக ஏதோ பண்ணிட்டு இல்லை, அண்ணன் பண்ணிட்டு இருக்கிறான்.
பண்ணியிருக்கீங்களா? அது என்னது? அது ஆகாயமாக இருக்குமா? வயலண்ட்
ஃபாரின்
மணி டிரான்ஸ்ஃபர் அதில் உண்டா?
எங்களுக்கு வர வேண்டிய ஷேர் சொத்து அண்ணன் விற்க விட மாட்டேன்.
அதில் இருக்கு. அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி தந்தா போதும்ல.
என் ஷேர் வாங்கி 24 வருஷமா இருக்குது சார்.
அதான் ஆகாய மார்க்கத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கண்ணை மூடு, ஒரு உள்ளுக்கு ஒரு குதிப்பு குதிப்போம். சரி, பக்கத்தில் ஒரு அம்மன் தெய்வம் வருது, ஜெயிச்சு தாரேன், உங்கள் அண்ணனை மடக்கி தாரேன், பொறுமையாயிருடா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, கேட்டு பார்ப்போம். கூடலூர் குண்டுமல்லி, கூடலூர், கூடலூர் கனி கிடக்க கூடலூர்
கம்பம்.
கம்பம் பக்கத்தில் உள்ள கூடலூர். கால் சொல்லலாம். ஊட்டிக்கு மேல ஒரு கூடலூர் இருந்துச்சு. அவங்க நேற்று கோயிலுக்கு வர முடியலன்னு போயிட்டாங்க வீட்டுக்கு. இங்க வந்துட்டே போயிட்டாங்க. இன்னொரு தடவை கால் சொல்லலாம். என்னப்பா டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் என்னெல்லாம் இருக்கு?
இல்லை சாமி, நான் வந்து சாமி, சித்தப்பா நான் ஒன்றும் செய்கிறேன். ஒரு 27 வருஷமாக பேசுகிறது.
என்ன காரணத்துக்காக?
வந்து பொம்பளை ஆளு வந்து ஒதுக்கிட்டு அவரே இப்போ பிள்ளை குட்டி எதுவுமே கிடையாது. நானும் பையன் வாரிசு. அதனாலேயே ஒதுக்கிட்டார்.
அதில் அவர் பேருக்கு என்ன சொத்துக்கள்லாம் இருக்கு?
மேலே ஒரு மேகமலை 30 ஏக்கரு வீடு, ஒரு 4 சென்ட் இருக்கு. நான் வந்து
கால் வந்துட்டு வா. நீ வந்தவுடனே நான் அக்ரிமெண்ட்டையும் டாக்குமெண்ட்டையும் எழுதி படிச்சுறேன். உனக்கு எதுவும் தெரியுமா? இப்போ சொல்கிறேன் பாரு, எடுத்து வா. நீ இரு, உங்கள் அப்பா வந்து சொல்கிறேன். ஏன் கவலைப்படுறேன்? அமைதி இல்லாத என் மனமே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரெண்டு பொம்பளைங்க உங்க சித்தப்பாவை பிரெயின் வாஷ் பண்ணி கையில வச்சிருக்காங்க. ஒருத்தி அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொத்தை தன் பக்கம் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக புதிய பத்திரம் போடுறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு அக்ரிமெண்ட்டே மைண்ட் அக்ரிமெண்ட் போட்டு ஓகே பண்ணி வச்சாச்சு ஒரு இடத்த. அதில் ஒரு வீடும் இருக்கு. ஓகே, இது போக ஒரு பெரிய எஸ்டேட் ஒன்று கிடக்கு. அந்த எஸ்டேட்டுக்கு இதுவரை அதில் பாதி பெரம்போக்குல இருக்கு.
சரி,
உனக்கு தெரியுமா அது?
அது 25 ஏக்கர் பட்டா சாமி, பாக்கி பூரா ரெவன்யூ இல்லை.
அதான் ரெவன்யூ கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். அந்த இடத்த யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது உன் பக்கத்துல அவருடைய மனசு இருக்கு. ஆனா 10 ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள ஒரு சில பகையை நினைச்சு அவங்கெல்லாம் இன்னைய வர வரல எவனுக்கு கொடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சு அவர் மண்டையை திருப்பி வச்சிருக்காங்க.
சரி,
இப்ப அவருக்கு கழுத்துக்கு மேல தர வர வலியும் வேதனையும் இருக்கு.
ஆமாம்
மண்டையை போட்டுருவோமோங்கிற பயம் அவன் உள்ளத்துல இருக்கு. இந்த நேரத்துல புகுந்து நம்ம அவருக்கு ஒண்ணு நல்லது செஞ்சா நம்ம பிள்ளைகளுக்கும் நமக்கும் அந்த சொத்து கிடைக்குமே அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டுவான். பத்திரத்துல உங்களை சேர்க்கலாமா அப்படின்னு பார்ப்போம். அவன் கலத்த முடியாது, ஐயோ பாவம் சின்ன பையன். அதனால உங்க சித்தப்பாவுக்கு உங்க மேல பாசம் இருக்குடா, கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு அந்த சொத்துல ஒரு உரிமை உண்டு, வாங்கி தரேன். இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை தீர்த்து வழிவகுத்து ஒன்னா சேர்த்து வச்சுட்டா போதுங்களா? சரி, யாருக்கு ஆபரேஷன்? என்ன ஆபரேஷன் பண்ண?
சரிங்க
சரி, காலில் சொல்லலாம். உடம்புல கோர கிடக்க அதான் பார்த்து. கருப்பசாமிக்கு, நம்ம ஐயா கருப்பசாமிக்கு அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சிரு சாமிக்கு.
சரி சாமி.
உன் சொத்து உனக்கு கிடைக்கும் தான். அப்படி வெற்றியாகி தரேன். சித்தப்பனோட ஒன்று சேர்ந்துக்கா, என் கூட போற ஒன்று சேரு, நல்லா இரு. விட்றா செல்லக்குட்டி பேல அமைச்சு தரேன்.
தொழில் கொஞ்சம்
இந்தா, சந்தோஷமா இரு. கோர்ட்டுக்குள்ள ஒரு பத்திரம் இருக்குடா.
அதில் முடிஞ்சு சாமி.
இன்னும் அந்த ரெக்கார்டு பதில் ஒழுங்கா வந்து சேரலப்பா.
சரி சரி
பத்திரத்தை மட்டும் தான் வச்சிருக்கேன், ரசீதெல்லாம் வந்து சேரல.
சரி.
வாங்கி தரேன் போ. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையில அங்காளம்மன்னு ஒரு தெய்வம் வருது, எங்கடா இருக்கு?
எங்கள் ஊர் எல்லையில் இருக்கு.
ஒரு எல்லையில தான் இருக்கு. அதை தாண்டி தான் உங்க ஊருக்குள்ளே வரணும். இடது புறத்துல இருக்கும். அது பக்கத்துல வேற ஏதோ ஸ்கூல் இருக்கா?
ஆ இருக்கு ஸ்கூல்.
ஒரு ஸ்கூலும் ஒரு கோயிலும் தெரியுது, அம்மாளும் தெரியுதா? சரி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போற வழியில பார்த்தேன், முனியாண்டி ஒருத்தன் வரான், முனீஸ்வர சாமி. அதே மாதிரி 3.25 ஆண்டுகளாக நீ பார்க்கிற தொழில மன வருத்தமும் கடன்களும் வீட்டில் தாயாருடைய ஆரோக்கியத்தை பற்றிய மனக்கவலையும், இப்போதைக்கு வீடு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அதை மீட்டதுக்கு என்ன வழிங்கிற ஒரு துடிப்பும் இருந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? இதுக்காக 2 பேர்கிட்ட பண உதவி பெற்று நம்ம கொஞ்சம் லாக் பண்ணி வச்சுக்கலாமாங்கிற ஒரு சிந்தனை. அப்படி வாங்க வேண்டாம், உனக்கு உழைப்பிலே பணம் தானே. கால் வந்துட்டுவான். வந்துட்டு இருக்கானா? எங்க போறான்? அடிக்கடி போறானோ? கேட்டுப்பான். வண்டியில் அடிக்கடி எங்கேயும் போறிய? எங்க போற?
கோயில் தான் சார் போகிறோம்.
எந்த கோயிலுக்கு?
இது காஞ்சிபுரம்.
காமாட்சி அம்மனை பார்க்க போறியா?
இல்லை, குரு சஞ்சீராய் சாமி.
உன்னுடைய குருநாதரை பார்க்கறது. அவர் உனக்கு ஞானத்தை பற்றி எதுவும் சொல்லி தந்தாரா?
இல்லை, நார்மலாக எல்லோரும் போகிற மாதிரி போய் பார்த்தேன்.
ஒன்றும் தப்பு இல்லை. அவரை நீ பின்தொடர்ந்துக்கோ. அவர் மூலம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்லவரே, கவலைப்பட வேண்டாம். புரியுதா? அதனால நீ எடுத்த முடிவு நல்ல முடிவு தான். உன் வழிபாடு சிறந்தது தான், அதில் எந்த பிழையும் இல்லை. அதனால ஒரு குருவுக்கு குரு பகை இல்லை, புனிதமடைவாய். இப்போ உனக்கு 6 மாதத்துல உன் வீட்டை மீட்டி தாரேன், தொழிலில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
அருள் இருந்தால் போதும்.
இந்தாடா. அதே மாதிரி உன் மனசுக்குள்ளேயே சில சமயத்துல தோணுறதெல்லாம் சரியா இருக்கு, சில சமயத்துல உன் உள்ளத்துல தோன்றதெல்லாம் சரியாகவே இருக்கு. இந்த தோன்றது உண்மையிலே தெய்வத்தின் தோன்றலா அல்லது நம்ம எண்ணமே சரியா இருக்கான்னு நீ ஒரு நாளும் சிந்திச்சு பார்த்ததே கிடையாது. உண்மையா இல்லையா? ஆனா உன் கண்ணுக்கு முன்னால நான் நினைச்சு பார்த்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு அதிசயப்படுற மாதிரி உனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு தெய்வத்தின் அருள் ஆசி. புரியுதாடா? அந்த சக்தியே உன்னை காப்பாற்றும். நானும் இருந்து உனக்கு வழிகாட்டி செல்வத்தை தந்து சிறப்பாக கொண்ட மகனே, ஆனந்தமா இருக்கு பாட்டு. ஆனா நான் எடுத்த மாதிரி ஒரு பாட்டுல அது தொற்றுவே கூடாடா, மினரல் வாட்டர் இல்லை. கருப்பசாமி அப்படியா? கேட்டு பார்ப்போம். இவனுக்கு கேட்டா அப்படியா? விழுப்புரம் எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்த மகன். கம்ப்யூட்டர் வச்சிருக்கானே, அது யாரு?
கஷ்டத்துக்காக என்ன கும்பிட வந்திருக்கங்கிறது உண்மைதான்.
ம்.
சாமியார்கள் சோதிடக்காரங்களை உள்மனத்துக்குள்ள ஒரு நேரத்துல ஒரு காலத்துல அப்படி சும்மா ஏளனமா நினைச்சுக்கிட்டதும் ஒரு காலத்துல உண்மைதான். ஆனா இப்போ உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் அந்த கருப்பசாமி மட்டும்தான்டா. கால் வந்துவா. ஓஹோ, இவன் எதிர்பார்க்கணும், அடிச்சு விட்டா போதுமா, வாடாங்க பக்கத்துல வா. மறைமுகமாக ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு அமௌண்ட்டை உன் உள்ள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
புரியுதா? அது வந்து உனக்கு கிடைச்சாச்சுன்னா இந்த கடனையும் தீர்த்தரலாம், கொஞ்சம் அப்படி ஜெயிச்சு வந்துடலாம்.
ஆமாம்.
அது போக ஒரு இடம் சம்பந்தமாக மனசுக்குள்ள ஒரு உபாதை இருக்கு. இந்த ரெண்டையும் சீராக்கிட்டா போதும். வேற என்ன வேணும் உனக்கு?
அதுதான் சாமி, சரி நினச்சது கை கூடலை, எல்லாம் நழுவி நழுவி போயிட்டு இருக்குது அப்படின்றது தான் ஒரு மனவேதனை.
ஒருத்தைய விரும்பி கல்யாணம் முடிச்சுக்க வேண்டியதானே?
ம். விரும்பி கல்யாணம் முடிச்சிருக்கேன் சாமி.
விரும்புனா
விரும்பி தான் கல்யாணம் பண்ணேன்.
அதான் நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதான்னு கூப்பிட்டேன்.
ம்.
உன் மண்டை குழம்பி போச்சு. அதான் உனக்கு கொஞ்சம் நிறுத்திக்காடான்னு நிறுத்தி வச்சேன். வெற்றி ஆக்கி தரேன், வர வைக்கிறேன். நல்லா இருடா செல்லக்குட்டி, ஆனந்தமா இருக்கும். இன்னும் 3 முறை என்னை பார்க்கவா, தெளிவடைஞ்சிருவேன். போ கருப்பசாமி. ஏய் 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 ஓ ஐயா, எங்க குடும்ப தெய்வம் எங்கள்கிட்ட பேசணும். சில காலங்களை எங்களை விட்டு விலகி இருக்க மாதிரி இருக்குன்னு சில பேர் சொல்லுதாங்கன்னு யாரோ ஒருத்தன் குழம்பிக்கிட்டு இருக்கானே, யாருப்பா அது? குடும்ப தெய்வம் யாருக்கு இருக்கு? பேசுதா உங்கள்கிட்ட? கால் வந்துட்டுவா. என்ன சாமிப்பா பேசிட்டாரா அவ்வளோதான்?
இல்லை.
இதுக்கு முன்னால பேசிச்சா? உங்க தாத்தன் காலத்துல பேசினாரா?
ஒரு வாட்டி பேச
ஆனா இப்ப பேசலாம். ஏன் பேசுறேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
கால் வந்துட்டுவா. சரி, சரி. அந்த தெய்வம் உங்களுடைய குடும்பத்தை விட்டு வேற பாதையில போயிடுது. இன்னொரு பக்கம் திரும்பி அவங்களுக்கு இப்போ வந்து அருள் பாலித்து கொண்டு, புரியுதா? அது உங்க அப்பா காலத்திலேயே பிரிஞ்சு போச்சு. உன் தந்தையாருடைய சூழ்நிலைகளிலேயே அது பிரிந்து விட்டது. இப்போ உங்களுக்கு தொழில் சம்பந்தமா மன வருத்தமும் உடல் ரீதியான மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? வேற என்ன வேணும் உனக்கு?
வியாபாரம் இல்லை, வியாபாரத்துக்கு பைசா இல்லை, கஷ்டமாக இருக்குது.
கால் வந்துட்டு வா. இல்லை, யார் நீ? இங்கே வந்து நீ என்ன காரணம்? இவர்கிட்ட ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணுவான். யாரு?
தேவையில்லாம ஒருத்தங்கிட்ட சண்டை வாக்குவாதம் பண்ண வேண்டிய நிலைமை உனக்கு இருக்குடா. நல்லா புரிஞ்சுக்காடா. ஒரு முரணங்கிட்ட உன் ஊருக்குள்ள வார்த்தையை குறைச்சிக்கா, எந்த வார்த்தையும் பேசுறாரு. உனக்கு இன்னும் சரியா 3.75 மாதங்கள் அமைதியாக இருக்கணும். கடனை தீர்த்து தாரேன், தொழிலை வழிவகுத்து தாரேன். என்ன நினைச்சு மனதை அடக்கிக்காது, பொறுமையா இருந்துக்கோ. ஏன் எதுக்குன்னு கேட்காத. இருந்தா நல்லாரு, கண்ணை முடிக்கா கொஞ்சம் படி இழந்தாச்சு, நல்லா இருக்கும். எப்படியோ உனக்கு பணம் கிடைக்கும், கடன் தீரும். வாக்குவாதம் தேடி வரும், மனசை அடக்கி விடு. கருப்பசாமி, ஆமா அப்படியா, கேட்டு பார்க்குறேன். ஆ சரி, ஓகே. கோயம்புத்தூர்,
கோவை, கோயம்புத்தூர் வாங்க.
கோச்சாம்புத்தூர்.
யார் அது?
ஒரு ரெக்கார்ட்ஸ் எழுதி கொடு. எப்பா எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்கிறத யாருக்கும் நான் சொல்றது புரியலையா? ஒரு ரெக்கார்ட்ஸ் எழுதி கொடுத்து அதை மீட்ட முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கு யாரு? என்ன ரெக்கார்டியா?
டாக்குமெண்ட்
யார்கிட்ட கொடுத்துருக்கிய?
வக்கீல்.
அது மீட்டியாச்சா? கால் வந்துட்டு வா. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
கண்ணாடியை கழட்டுங்க, முன்ன தள்ளி வந்து உட்காருங்க பக்கத்துல.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லைக்கு போற வழியில ஒரு கிருஷ்ணனுடைய கோயில், பெருமாள் கோயில் இருக்க. என்னப்பா, புல்லாங்குழல் வாசிப்பு தன்மையும் அற்புதமான திருநாமத்தின் நாராயணா என்னும் சங்கு ஒலியும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உங்களுடைய மனைக்கு போற அந்த ஞான ஒலிகளை கேட்டு என் உள்ள ஆனந்தம் அடைஞ்சது. இப்போ 5 ஆண்டு காலங்களாக ஒரு சொத்து சம்பந்தமான மன வருத்தமும், பணம் இழந்து போன ஒரு வேதனையினுடைய விஷயமும், உடல் உபாதை வேதனை தாங்க முடியாம எதுவும் நடந்துருமோ என்ற ஒரு பயமும், வீட்டுக்குள்ள போனாலே நிம்மதியா இருக்க முடியலைங்கிற ஒரு கலக்கமும் நடந்துகிட்டு. நீதிமன்றத்துக்கு போய் ரெக்கார்டு திரும்புமா அல்லது பேச்சுவார்த்தையிலேயே நாம பெற்றுக்கொள்ளலாமாங்கிற குழப்பம்தான் உங்க உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம்.
6 மாத காலங்களில் அந்த டாக்குமெண்ட் ரெக்கார்ட்ஸ் உங்க கைக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டிய வெற்றிகரமான சமாதான செய்தியோடவே கிடைக்கும். அதுவரை சற்று பொறுமையாக இருக்கணும், எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
பையன் கல்யாணம் தடை தள்ளி.